நாகை அருகே செல்லூர் சுனாமி குடியிருப்பின் வீட்டின் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் தூங்கிக் கொண்டிருந்த 2 வயது சிறுவன் உயிரிழப்பு. தாய் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதி. நாகப்பட்டினம் மாவட்டம் செல்லூர் சுனாமி குடியிருப்பில் வசித்து வருபவர் விஜயகுமார். இவரது மனைவி பாண்டிமீனா. இவர்களுக்கு 3 குழந்தைகள் உள்ளனர். இந்த நிலையில் நேற்று இரவு குடும்பத்தோடு வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்தனர். இரவு 12 மணியளவில் திடீரென வீட்டின் மேற்கூரை இடிந்து இவர்கள் மீது விழுந்துள்ளது. இதில் உறங்கிக் கொண்டிருந்த 2 வயது யாசின்ராம் மீது ஃபேன் மற்றும் மேற்கூரை விழுந்ததில் உடல் நசுங்கியது. தாய் பாண்டிமீனாவிற்கு கையில் பலத்த காயமடைந்தது. இவர்களின் அலறல் சத்தம் கேட்ட அக்கம் பக்கத்தினர் அவர்களை மீட்டு நாகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அப்போது மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே சிறுவன் யாசின் ராம் பரிதாபமாக உயிரிழந்தான். தாய் பாண்டிமீனா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். தற்போது சிறுவனின் உடல் உடல்கூராய்வுக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. வீட்டின் மேற்கூரை இடிந்து 2 வயது சிறுவன் உயிரிழந்துள்ள சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. செல்லூர் பகுதியில் அரசால் சுமார் 1000 சுனாமி குடியிருப்பு வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டது. 20 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டி கொடுக்கப்பட்ட வீடுகள் அனைத்தும் மேற்கூரைகள் சிதிலமடைந்தும் சுவர்களில் வெடிப்புகள் ஏற்பட்டும் உள்ளது. இதனால் சுனாமி குடியிருப்பு வீடுகளை அதிகாரிகள் ஆய்வு செய்து வீடுகளை புதுப்பித்து தர வேண்டுமென குடியிருப்பு வாசிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.